வணக்கம் வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு. Sri Gayathri service centre. Already நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருந்தேன் V-guard mini crystal supreme model. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா நண்பர்களே? லைவே நான் அதிக அதிகமாக போடுறதே இல்லை. ஏன்னா அது என்ன சொல்கிறது, ஏன்னா டப்புன்னு எனக்கு கால்ஸ் நிறையா வந்துகிட்டே இருக்கும், கஸ்டமர்ஸ் வருவாங்க. அப்போ லைவில் வந்து பாஸ் பண்ணுற ஆப்ஷன்ஸ் வந்து இன்னும் அந்த அப்டேட் வரல. அதனால் கூட பரவாயில்ல. அதனால் லைவ் எப்பவுமே லைவாக தான் ஓடும். சரி ஓகே. இப்போ இது வந்திருக்கு அப்படின்னா நம்ம பார்க்கலாம். நான் ஷார்ட்ஸில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருந்தேன் இந்த ஸ்டெப்லைசரு. கஸ்டமர் வந்து இன்புட் அவுட்புட் எதுவுமே வருது, நான் ஃப்ளக் கொடுத்தோன்னா ஃபியூஸ் போயிடுது, எங்களுக்கு எம்சிபி வந்து ட்ரிப் ஆயிடுது, பில்டிங் ஃபுல்லாக பவர் ஷட் டவுன் ஆயிடுது அப்படிங்கிறாங்க. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். இந்த ஃபஸ்ட்டு ஃப்ளக்கில் வந்து நமக்கு டூ தேர்ட்டி வோல்ட் வருது. பட் இதில் வந்து சப்ளை வரல. அதனால் அதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை ஒரு மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை வந்து நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஸ் ஆளுங்கிற டிக் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் நான் போடக்கூடிய பயனுள்ள வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா V-guard mini crystal இது இதில் ஒரு பயனுள்ள வீடியோ, இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். இது வந்து நீங்களே இப்போ நம்ம சர்க்கிளில் நம்ம நண்பர்கள் மெக்கானிக்கல் அவங்களாகட்டும், இல்லை நம்ம நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டில் நீங்கள் உங்கள் வீட்டிலே வந்து ஒரு கஸ்டமர் நீங்களே கூட இந்த ஸ்டெப்லைசர் வந்து ப்ராப்ளம் அப்படின்னா நீங்களாக கழட்டினா இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு நம்ம வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேசிக்காக நமக்கு சில வேலைகளை தெரியும். நிறைய பேர் எனக்கு கால் பண்ணியிருக்காங்க. நம்ம சொல்லியிருக்கோம் இந்த மாதிரி இந்த ஃபில்டர் மாற்றுங்க, இந்த இதெல்லாம் செக் பண்ணுங்கன்னு. வாட்ஸ்அப்பில் நமக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருவாங்க. நம்ம இதை இது மாற்றுங்க நம்ம சொல்லிடுவோம். அவங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணி ரெடி பண்ணி நிறையா பேர் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருந்திருக்காங்க. சார் நான் கடைக்கு போயிருந்தால் இப்போ இருக்கிற எனக்கு சிரமத்துக்கு எப்படி பார்த்தாலும் எனக்கு வந்து சார் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுரூவா போயிருக்கும் சார், எனக்கு வேலையே இல்லை அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கு. பட் நான் சொல்லக்கூடிய பயனுள்ள இந்த டிப்ஸ் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்து நாலு ஸ்க்ரூவும் கழட்டிட்டு அந்த எல்இடியோட ஸ்க்ரூஸ் நம்ம கழட்டிக்கலாம், எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு கனெக்ட் பண்ணோன்னா ஃபியூஸ் போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த கனெக்டர் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், தெரியுதுங்களா? அதாவது கலண்டுருச்சு. அப்போ இப்போ ஒரு ஃப்ளக்கே நம்ம கனெக்ட் பண்ணுறோம். இப்போ நான் வந்து பின்னாடி கனெக்ட் பண்ணும்போது என்னாகும், உள்ளே போய் கம்பல்சரி எல்லா ஸ்டெப்லைசர்லுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எர்த் லைன் கொடுத்துருப்பாங்க. இந்த எர்த் லைன் பார்த்தீங்கன்னா இந்த ஃபியூஸோட ஹோல்டரில் போய் டச் ஆகும். டச் ஆகும்போது என்ன ஆகும்னா எம்சிபி வந்து கம்பல்சரி, ஏன்னா இப்போ நம்ம பில்டிங்கில் எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஷார்ட் சர்க்யூட் ஆனாலும் எம்சிபி ட்ரிப் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதனால் எர்த்து போய் லைனில் வந்து டச் ஆகும்போது எம்சிபி ட்ரிப் ஆயிரும். மற்றபடி இந்த ஸ்டெப்லைசரில் எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. இப்போ நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன், நான் சீரியல் தான் போட்டிருக்கேன். நம்ம நண்பர்கள் இப்போ வரைக்கும் தொண்ணூற்றி மூணு பேர் பார்த்துட்டு இருக்கேன். நண்பர்களே அனைவருக்கும் என் வணக்கம், வணக்கம். இது உங்களுக்காக தான் இந்த பதிவு. அவுட்புட் நமக்கு ரெண்டு லைட்டுமே வந்துருச்சு. எப்பவுமே இந்த மினி கிறிஸ்டல் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஷார்ட் ஆகுதுன்னா நீங்கள் கழட்டி பார்த்துருங்க, இது கட் ஆயிரும். ஏன் அப்படின்னா உள்ள ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, அந்த ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா கழண்டு வந்துருச்சு. ஏன்னா நம்ம ஒன்ஸ் ஒரு தடவை இந்த ஃப்ளக் கனெக்ட் பண்ணிட்டோம்னா அப்படியே விட்டுறணும். நம்ம மக்கள் அப்படி விட மாட்டீங்க. செட்டாப் பாக்ஸ் கனெக்ட் பண்ணுவீங்க, ஹோம் தேட்டர் போடுவீங்க, டிவிடி பிளேயரு, யூஎஸ்பி பிளேயரு, அடிக்கடி நம்ம ஃப்ளக் இன் பண்ணிட்டு எடுக்கிறதுனால தான் இந்த கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு காரணமே. ஓகே, பிரச்சனை இல்லை. இது உடஞ்சிருந்தா எப்படி மாற்றணும் அப்படிங்கிற வீடியோ நான் அடுத்து நான் போடுறேன். இது கலண்டருக்கு ஜஸ்ட் இந்த ஸ்க்ரூ ஃபிட் பண்ணிட்டா நமக்கு போதும் நண்பர்களே. ஆனால் இப்போ நீங்கள் கழட்டினது கழட்டிட்டீங்க, ஒரு தோராயமாக இதில் என்னென்ன ஃபால்ட் வரும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நம்ம மன்னன் ஒருத்தர் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு, மக்கள் முதல்வர் மருத்துவர் அன்புமணி அன்புமணி ராமதாஸ் வணக்கம் அண்ணா, கமாண்டு வேறு லெவலில் போடுறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஓகே, நம்ம இப்போ கமாண்டை படிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்டெப்லைசர் கஸ்டமர் இன்னொரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடுவாங்க. நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். இப்போ உங்களுக்கு வந்து அவுட்புட் வரல, இன்புட் லைட் எரியுது, அவுட்புட் வரல அப்படின்னா கம்பல்சரி இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு ஃபில்டர் தான் வரும். நான் இதை கழட்டியே உங்களுக்கு நான் செக் பண்ணி காமிச்சிடறேன். அண்ணா வணக்கம், நம்ம வேலையை பற்றி நீங்கள் ரொம்ப பாராட்டியிருக்கீங்க நண்பர்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வரக்கூடிய ஒன்று ரெண்டு மூணு ஃபில்ட்ரு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆகும். இந்த அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரிங் சவுண்டு வரும், ரிலேவோட டிகிரிங் சவுண்டு வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மெயின் ஃபில்டர் செக் பண்ணுங்கள். இந்த மெயின் ஃபில்டர் வந்து என்ன ஆகும்னா நாலு இடையில உப்பிரும். நமக்கு இதில் eighteen volt maximum nineteen volt வரைக்கும் வரும். லோட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் இல்லை எயிட்டீன் பாயிண்ட் சிக்ஸ் இந்த மாதிரி வோல்ட் வரும். இப்போ இந்த வோல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்டர் கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு பன்னெண்டு வோல்ட்லேருந்து பதிமூணு வோல்ட் வரைக்கும் தான் அந்த ஃபில்டரில் நிற்கும்.
அந்த பதிமூணு வோல்ட் இந்த ஃபில்டரில் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாது. ரிலேக்கெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் எயிட் டூ டிரான்சிஸ்டர் போட்டிருப்போம் பிடி. இந்த டிரான்சிஸ்டரில் போய் அவுட்புட் ஆகும்போது ரிலேக்கு வந்து ஃபைவ் வோல்ட் சிக்ஸ் வோல்ட் தான் போகும். அப்படிங்கும்போது நீங்கள் ஸ்டெபிளைசர் தட்டினீங்கன்னா தான் ரிலே ஆன் ஆகும், அவுட்புட் வரும். அதுவும் கொஞ்ச நேரத்தில் அந்த டிகரிங் சவுண்டில் நமக்கு கட் ஆகிடும். அதுக்கு வந்து மெயின் ஃபில்டர் கம்பல்சரி மாற்றணும். ரெண்டாவது, உங்களுக்கு டிகரிங் சவுண்டு இல்லை, ரொம்ப டைம் டிலே எடுக்குது அப்படின்னா கம்பல்சரி நம்ம டைம் டிலே கெப்பாசிட்டி மாற்றிருங்க. இது நமக்கு பெரிய செலவுன்னு வரப்போகிறதில்ல. இது ஒரு பத்து ரூபா போட்டாலும் இது ஒரு பத்து ரூபா போட்டாலும் இருபது ரூபாயில வேலை முடிஞ்சிச்சு. இந்த டிரான்சிஸ்டர் மீறி போனால் ஒரு பன்னெண்டு ரூபாயிலேருந்து ஒரு பதினஞ்சு ரூபாக்குள்ள தான் வரும். அதிகமாக வரக்கூடிய கம்ப்ளைண்ட்டு ஃபில்டர் தான். இந்த ஃபில்டர் மட்டும் நம்ம மாற்றிக்கலாம். ரெண்டாவது, நீங்கள் ஓவர்லோடு, இப்போ இந்த ஸ்டெபிளைசருக்கு வந்து கெப்பாசிட்டி பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் த்ரீ. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு டிவி நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அடிஷ்னலாக வந்து ஒரு செட்டாப் பாக்ஸ், அவ்வளோதான். அதுக்கு மேலே நீங்கள் லோடு இதில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நமக்கு இந்த மாதிரி இந்த டிரான்சிஸ்டர் ஹீட் ஆகும், ரிலேவும் ஹீட் ஆகி ரிலே வந்து உங்களுக்கு எரியக்கூடிய வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஓகே நண்பர்களே, அடுத்து வந்து இது ஃபால்ட்டு வரும்போது நான் வந்து என்னங்கிறது நான் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நம்ம நண்பர் ஒருத்தர் ரொம்ப நாளுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கேட்டார், ஆனால் எனக்கு இன்புட் அவுட்புட் லைட்டெல்லாம் வருது, பட் ஆனால் ஏசி டூ தேர்ட்டி வரல அப்படின்னாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது இந்த முக்கியமான ஒரு டிப்ஸு நம்ம மக்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ வரைக்கும் அறுபத்தொம்போது பேர் பார்க்குறீங்க. அவங்களுக்கு இந்த நான் டிப்ஸு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி கமெண்டில் சொல்லுங்கள். நமக்கு இதிலேருந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் வோல்ட் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஜீனர் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இது வந்து எயிட்டீன் வோல்ட் ஜீனர் டயோடு. இந்த ஜீனர் டயோடு வந்து பார்த்தீங்கன்னா டே ஸ்ட்ரைட்டாக நமக்கு ரிலேக்கு தான் போகும். அப்போ எர்த்துக்கும் ரிலேவோட சப்ளைக்கும் நமக்கு இந்த ஜீனர் போட்டிருப்பாங்க. இந்த ஜீனர் ஷார்ட்டு அப்படின்னா இந்த டிரான்சிஸ்டர்லேருந்து வரக்கூடிய அவுட்புட் வோல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜீனரில் ஷார்ட் ஆயிரும், நமக்கு ரிலேக்கு போகாது. அப்போ நமக்கு இங்கேயே வந்து ஸ்டாப் ஆயிடும். இந்த கேட்டு தான் நமக்கு இந்த பக்கம் வராது. அப்போ வந்து இந்த ஜீனரை வந்து நீங்கள் கலட்டிட்டு வேறு ஜீனர் போட்டிங்கன்னா ரிலேக்கு சப்ளை போயிடும், நமக்கு ஏசி டூ தேர்ட்டி வோல்ட்டு வந்துடும். இவ்வளோ தான். அடுத்து இந்த ஃபால்ட் வரும்போது நான் உங்களுக்கு தெளிவாக நான் கலட்டி செக் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ நம்ம இந்த ஸ்க்ரூ போட்டுக்கலாம். ஓ இல்லை, அது ஆக்சுவலாக வேறு ஸ்க்ரூ வேறு ஸ்க்ரூ பட் உடஞ்சிருச்சு. ஏன்னா ரொம்ப ஃபோர்ஸாக குத்தி உடச்சிருக்காங்க. இந்த சார்ஜரோ இந்த மாதிரி ஏதோ ஒன்று போட்டிருப்பாங்க.
இது நான் லைவுக்கு வந்த காரணம் பார்த்திங்கன்னா, நான் இது வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆயிரும். ரொம்ப சிம்பிள். இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா நாலு பக்கம் லாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த லாக்கை ப்ரெஸ் பண்ணுறீங்க, ப்ரெஸ் பண்ணி இப்படி உள்ளே தள்ளினீங்கன்னா நமக்கு வெளியே தள்ளினீங்கன்னா கழண்டு நமக்கு வந்துடும் இந்த நாலு லாக்குமே. இப்போ நம்ம வேற ஒரு ஃப்ளக்கு போட்டுக்கலாம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நமக்கு இந்த மாதிரி ஃப்ளக் நமக்கு கிடைக்குது, இந்த மாதிரி ஹோல்டர் நமக்கு கிடைக்குது. ஜஸ்ட்டு இதோட கொஞ்சம் பெருசு, நம்ம இதை ஆல்ட்ரு பண்ணி தான் போடணும். ஓகே நண்பர்களே, அது வந்து கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி தான் போடணும். அதனால் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இதையவே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணலான்னா ஜஸ்ட் அதுக்கு முன்னாடி நமக்கு இருக்கிற ஒயரை நம்ம கழட்டிக்கலாம். எப்பயுமே ஒரு விஷயம் நம்ம கழட்டும் போது எது எந்தெந்த ஒயர் எங்கெங்கே இருக்குங்கிறது நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ணா வணக்கம், நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. இப்போ நம்ம இதை கழட்டிட்டோம். இப்போ நமக்கு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஸ்க்ரூ தான் கொடுத்துருப்பாங்க. இதோட தலைப்பகுதி சின்னதாக இருக்கும். நம்ம இது வாசர் இருக்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு ஸ்க்ரூ போட்டு நம்ம இதை டைட் பண்ணிக்கலாம். அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு பக்காவாக இது ஃபிக்ஸ் ஆகிக்கும்.
நம்ம போய் கடையில் போய் காசு கொடுத்து வாங்கி போடணுங்கிறதுல இருக்கிறத வச்சே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ரெடி பண்ணிடலாம். ஓகே, அவ்வளோதான். நமக்கு சூப்பராக ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஜஸ்ட் நம்ம அடுத்து மறுபடியும் இது வெளியே வராமல் இருக்கிறதுக்கு நம்ம லைட்டாக ஃபெவிக்விக் கொஞ்சம் கொடு ஒட்டிடலாம். நம்ம அது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே, ஈஸியாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் எந்தெந்த ஒயர் எங்கெங்கே கழட்டுனீங்களோ அதை அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எர்த்தோட ஒயரை நம்ம ஃபஸ்ட்டு உள்ள இன்சர்ட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது எர்த் லைன் கொடுத்துட்டோம். இப்போ நம்ம நியூட்ரை கீழே கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ தேர்டு லைனு, இப்போ இந்த லைன் ஒயரை இதுக்கு மேலே கனெக்ட் பண்ணிக்கலாம். அவசரமே பட வேண்டாங்க, பொறுமையாக பாருங்கள். மாற்றி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எர்த்தில் இருக் எர்த்து கொடுக்க வேண்டிய இடத்துல எர்த்து கண்டிப்பாக கொடுத்துருங்க. நியூட்ரல் நியூட்ரலில் இருக்கணும், லைன் லைனில் இருக்கணும். இப்போ இந்த லைனும் நியூட்ரலும் மாற்றி கொடுத்தா ஏதோ ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா இந்த மாடல் ஒயரிங் அப்படி. சில இதில் பார்த்தீங்கன்னா இதோட நியூட்ரல் வந்து இங்கே அடிச்சிருப்பாங்க, இந்த லைன் வந்து இங்கே வந்திருக்கும். அப்படிங்கும்போது நம்ம மாற்றி அடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஷார்ட்டேஜ் வரத்துக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதோட லைன் வந்து நேராக இங்கே வந்துருச்சு.
ஏன்னா இப்போ இது வந்து தனியாக செப்பரேட் தான், நீங்கள் எப்படி வேணாலும் இது மாற்றி கொடுத்துக்கலாம். ஆனால் இந்த லைனோடது இடத்துல கொடுக்கக்கூடாது, நியூட்ரலும் இடத்துக்கு வரக்கூடாது. க்ரீன் வந்து எப்பவுமே இடத்துல இருக்கணும், நியூட்ரல் கீழே, லைன் மேலே. ஓகே, இப்போ நம்ம ஆன் பண்ணிட்டோம், செக் பண்ணி பார்த்துடலாம். அவுட்புட் வந்துருச்சு. இப்போ நமக்கு இரநூத்தி பதினஞ்சு வோல்ட் பக்காவாக வருது. இப்போ இதில் கம்ப்ளைண்ட்டே ஹோல்டர் தான். இந்த ஹோல்டர் நம்ம அதே ஹோல்டர் நம்ம வெறும் ஜஸ்ட் ஒரு வேற ஒரு ஸ்க்ரூ போட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம், நம்ம போர்டு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இந்த லைட் மட்டும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது இன்புட்டு, இது அவுட்புட்டு. இதிலே உங்களுக்கு போர்ட்லேயே போட்டிருப்பான், ஐபின்னு போட்டிருப்பான், இதில் ஓபின்னு போட்டிருப்பான். ஓபி அப்படிங்கிறது அவுட்புட்டு, ஐபின்னு போட்டுக்கிறது இன்புட்டு. அப்போ இதில் வந்து இன்புட்டு, இது அவுட்புட்டு. நமக்கு இதில் நமக்கு தெரிஞ்சிடும். பல பேர் கேட்கலாம், என்னடா இன்புட்டு அவுட்புட்டு கொலா புட்டு அப்படின்னு. இல்லை, உண்மைக்கும் நம்ம அதை அப்படி தான் சொல்ல முடியும். இன்புட்டு அவுட்புட் அவ்வளோதான். இல்லை, நான் வந்து இந்த மாதிரி நக்கலாக சொல்லியிருக்கேன். நான் இந்த வேலை பழகாததுக்கு முன்னாடி என்ன இன்புட்டு கொலா புட்டுன்ட்டு இருக்கிறான் அப்படின்னு. இந்த மாதிரி கேட்குறவங்க நிறைய பேர் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நமக்கு இது பேக் பண்ணிக்கலாம். இது ஃபஸ்ட் டைம் நம்ம தான் சீல் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம புதுசாக நம்ம நண்பர்கள் லைவில் வந்திருக்கீங்க, நான் முடிகிற சமயத்தில் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் அதை அப்படியே ரிவைண்ட் பண்ணி கூட பார்த்துக்கலாம். எப்பவுமே நம்ம லைவ் வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ண முடியாது, பின்னாடி போய் என்னங்கிறது பார்த்துக்கலாம். இப்போ நான் லைவ் முடிச்சுட்டு அப்லோட் பண்ணும்போது நீங்கள் எப்படி வேணாலும் நம்ம ஸ்கிப் பண்ணி கூட பார்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்டெப்லஸ் உங்கள் வீட்டில் கம்ப்ளைண்ட் ஆச்சுன்னா நம்ம வீடியோ பார்த்து நீங்களே ஈஸியாக உங்கள் வீட்டில் ரெடி பண்ணிக்கலாம் நண்பர்களே, சரிங்களா? ஓகே, நமக்கு இன்புட்டு அவுட்புட் செக் பண்ணிடலாம். ஓகே, பக்கா. இப்போ நமக்கு இந்த ஸ்டெப்லஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு இந்த இதில் தான் நமக்கு சப்ளை கட்டாயிருந்தது. உள்ளே குத்துனா ஃபியூஸ் போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம குத்திட்டோம்.
சார்ஜ் ஏறுதா அப்படிங்கிறது உங்களுக்கு நான் காமிச்சு கொடுத்துட்றேன். ஓகே, நமக்கு சார்ஜிங் ஆகுது. ஓகே, நன்றி நண்பர்களே. நம்ம இவ்வளோ தூரம் நமக்கு லைவில் பார்த்தவங்களுக்கு அத்தனை பேர்த்தும் என் அன்பு நல்ல உள்ளங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அடுத்த ஒரு பயன் பயனுள்ள பதிவில் நம்ம சந்திக்கலாம். மீண்டும் அடுத்த லைவில் நம்ம பார்க்கலாம். நன்றி நன்றி நன்றி. இப்போ வரைக்கும் நம்ம லைவில் பார்த்துட்டு இருந்தவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அண்ணா வணக்கங்கண்ணா. அடுத்த பதிவில் கண்டிப்பாக பார்க்கலாம். நம்ம வீடியோ வந்து நிறைய வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்மளுடைய Sri Gayathri service centre அடிச்சிங்கனாலே நம்ம யூடியூப்பில் போய் நீங்கள் சர்ச் பண்ணாலும் சரி, இல்லை கூகுளில் போய் நீங்கள் சர்ச் பண்ணாலும் சரி, க்ரோமில் போய் சர்ச் பண்ணாலும் டாப் மோஸ்ட் நம்மளுடைய எல்லா இதுலையுமே காமிக்கும். ஓஎல்எக்ஸில் ஆப் வச்சுருக்கேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜஸ்டைலில் இருக்கும், கூகுளில் இருக்கும், எல்லாத்துலேயுமே இருக்கும். நீங்கள் போய் சர்ச் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு ஏதோ டவுட் அப்படின்னா என்னுடைய ஃபோன் நம்பர் கூட நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னுடைய phone number eight one four double eight nine eight zero three four. அந்த ஃபைவ் ஜீரோன்னு வச்சுருந்தேன், அந்த வாட்ஸ்அப் பேன் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த நம்பர் தான் எனக்கு வாட்ஸ்அப்பில் லைவில் இருக்குது. எந்த டவுட்டாக இருந்தாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். உங்களால் முடியாத கூட எனக்கு கொரியர் அனுப்பிச்சு தந்தீங்கன்னா நான் உங்களுக்கு பக்காவாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். வணக்கம்.